Praise Lord. ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு தியானிக்கிற வசனம் பிழைத்தல், பிழைப்புண்டாகும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி பிழைப்பல். உபாகமம் 30:19 ஆண்டவர் ஒரு வசனம் இப்படியாக சொல்லப்படுது. நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உமக்கு முன் வைத்தேன் என்று உன்மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சியாய் வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கே நீ ஜீவனை தெரிந்து கொண்டு. அதாவது நாம் பிழைக்கும்படி இருக்கணும். நான் கர்த்தர் நாம் பிழைப்பாய் நம்ம வாழணும்னு சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுறாங்க. நாம் பிழைக்கும்படியாக இருக்கணும். எப்படி நான் பிழைப்பேன்னு சொல்லி பார்க்கும்போது கர்த்தர் உபாகமம் 8:3 கர்த்தருடைய வார்த்தையில் நமக்கு பிழைப்புண்டு. கர்த்தருடைய வார்த்தையின் முகேந்திரம் நாம் பிழைக்கலாம். கர்த்தருடைய வார்த்தையை உட்கொண்டு நேசித்து அதை ஏற்றுக்கொண்டு இருக்கும்போது கர்த்தருடைய வார்த்தையில் பிழைப்புண்டாகும்னு சொல்லி நான் பார்க்குறேன். எசேக்கியேல் 18:32 மனம் திரும்புங்க, அப்போது பிழைப்புண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாவ வாழ்க்கையில இருக்கக்கூடாது, பாவத்தை விட்டு மனம் திரும்பணும், அப்போதான் பிழைப்புண்டாகும் சொல்லி சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் ஆமோஸ் 5:4 4-6 என்னை தேடுங்கள் அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர். கர்த்தரை தேடுனா நமக்கு பிழைப்புண்டாகும்னு சொல்லி நம்ம வாழ்வு நாம் பாதியில் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போகிறதில்லை. நம்ம நீண்ட நாள் வாழறதுக்கே கர்த்தரை தேடணும். ஆபகூக் 2:4 விசுவாசி ஆயிருக்கணும். நாம் விசுவாசிக்கும் போல் நீதிமான் பிழைப்பான். நம்ம விசுவாசத்தில் உறுதியாக இருக்கணும், அப்போது பிழைப்பான். சக்கரியா 10:9 அவரே நினைத்து கொண்டே இருக்கணும், அப்போதான் நமக்கு பிழைப்புண்டாகும்னு சொல்லி வசனம் சொல்லப்படுகிறது. அதுக்கு பிழைக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, எரேமியா 15:16 ஒரு வசனம் இருக்குது. உன்னோட வார்த்தை கிடைச்சதும் நான் உட்கொண்டேன். உட்கொண்டேன்னு சொல்லும்போது என்ன, அதில் அதை வாசிக்கணும், அந்த வார்த்தை காது வழியாக கேட்கணும். அந்த வார்த்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லும்போது திரும்ப நம்ம வாயிலேருந்து காது வழியாக அந்த வார்த்தை கேட்கணும். அப்புறம் அந்த வார்த்தை நம்ம தியானிக்கணும், அதன்படி நடக்கணும். இதெல்லாம் செய்யும்போது கர்த்தர் வந்து நமக்கு பிழைப்பை அதிகரிக்க பண்ண, பிழைப்பை வந்து நீடிக்க பண்ணுவாங்க. சமாதானத்தோடு பிழைக்க கர்த்தர் உதவி செய்வாங்க, நீடித்து வாழ கர்த்தர் உதவி செய்வாங்கன்னு சொல்லி பார்க்குற. அவரோட வார்த்தை கிடைச்சோன்னே இந்த வார்த்தை கேட்கும்போதே அது காது வழியாக கேட்டு ஹிருதயத்தில் அதை பற்றி தியானிக்கணும், அதை அறிக்கையிடணும், அது சுவிசேஷமாக நாம் சொல்லணும், அதன்படி நடந்து வாழ்ந்து காட்டணும். இதெல்லாம் செய்யும்போது கர்த்தர் நம்மளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை, அதாவது மரணம் சாபம் எல்லாம் நம்ம முன்னால் வச்சிருக்குது. நம்ம கர்த்தரோட வார்த்தையின்படி வாழ்ந்து காட்டும்போது நம்ம வாழ்க்கை நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்ப நம்ம சமாதானமாய் சந்தோஷமாய் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கும்படி கர்த்தர் உதவி செய்யும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதி.